Praise the Lord. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எனக்கு அன்பான தேவஜனமே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், உலகத்தில் நீ நேசித்த எத்தனையோ பேர் உன்னை மறந்திருக்கலாம். ஒருவேளை பெற்ற தாய் தகப்பன் கூட மறந்திருக்கலாம். ஆனால் உனக்காக எனக்காக ஜீவனையே தந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன்னை மறப்பதில்லை. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், தன் இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர், மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ? மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ? உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார். கவலையே படாதீங்க, பயப்படாதீங்க. யார் மறந்தாலும் இயேசு ராஜா உன்னை மறப்பதில்லை என்று வாக்கு கொடுக்கிறார். God bless you.